அன்பார்ந்த நேயர்களே, சிவசித்த ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவியின் வணக்கங்கள். பிப்ரவரி 9, 2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினப்பலன் 12 லக்கணக்காரர்களுக்கும். மேஷ லக்கணக்காரர்களே, சிறு வியாபாரிகள், நடமாடும் வண்டியில் விற்பனை செய்பவர்கள், பிளாட்பாரத்தில் கடை வைத்து இருப்பவர்கள், கூடையில் விற்பனை செய்பவர்களுக்கு இன்று ஒரு சிறந்த நாளாகும். புரோக்கரேஜ் தொழில் செய்பவர்கள், வீடு விற்பனை செய்பவர்கள், வண்டி வாகனங்கள் விற்பனை செய்யும் புரோக்கர்களுக்கு இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாகும். கடன் எவருக்கும் கொடுக்காதீர்கள். ஜாமீன் கையொப்பம் எவருக்கும் போடாதீர்கள். கவனமாக இருங்கள். இந்த நாள் ஒரு சுமாரான நாளாகும். ரிஷப லக்கணக்காரர்களே, இன்றைய தினம் பணவரவுகள் இருக்கும். நீங்கள் ஆசைப்பட்டவற்றை வாங்கி மகிழ்வீர்கள். நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. உங்கள் எண்ணங்கள், விருப்பங்கள், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் ஒரு அற்புதமான நாளாகும். மிதுன லக்கணக்காரர்களே, இன்று தொழில் செய்பவர்களுக்கு ஒரு அற்புதமான நாள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் ஒரு சிறந்த நாளாகும். தொழிலை புதிதாக ஆரம்பிப்பவர்களுக்கு ஒரு நல்ல நாளாகும். உயர் பதவியில் இருப்பவர்களுக்கும் ஆதாயம் உண்டு. பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் கிடைக்கும் நாள். இன்ற நாள் ஒரு நல்ல நாளாகும். கடக லக்கண அன்பர்களே, ரகசிய உடன்படிக்கைகள் போடுவதற்கு ஏற்ற நாளாகும். ஆன்மீகத்துக்கு செலவு செய்வீர்கள். தர்ம காரியங்களுக்கு ஈடுபடுவீர்கள். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். உயர் அதிகாரிகளிடம் ரகசிய தொடர்புகள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். சிம்ம லக்கண அன்பர்களே, நீங்கள் விரும்பி செய்யும் செயல்களில் தடைகள், தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதட்டமான சூழல்கள் உங்களுக்கு உருவாகும். அதிருப்தி, அவசர புத்தி, தடுமாற்றங்கள் ஏற்படும் நாள். இந்த நாள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். கன்னி லக்கண அன்பர்களே, சமூக சேவை செய்பவர்கள், சமூக நலப்பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு இன்று ஏற்ற நாளாகும். திருமண புரோக்கர்களுக்கு ஆதாயமான ஒரு நாளாகும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு சிறந்த நாளாகும். லேபர் கான்ட்ராக்ட் எடுத்து செய்பவர்களுக்கும் இந்த நாள் நல்ல நாள். இது ஒரு அற்புதமான சிறந்த நாளாகும். துலாம் லக்கண அன்பர்களே, முன்னோர்களின் ஆசீர்வாதித்தால் வாரிசுகளுக்கு ஆதாயம் உண்டு. சிலருக்கு வாரிசு வேலைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்துறை, ஆராய்ச்சி துறையில் நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடும். சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும்.
ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் வேலை செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு ஒரு சிறந்த நாளாகும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். விருச்சக லக்கண அன்பர்களே, இன்று சந்திராஷ்டமம் தினமாகும். இசை கச்சேரி, நடனம், நாட்டிய கச்சேரி நடத்தும் மேடைகளில் விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சமய சடங்கு செய்யும் இடங்களில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். விளையாட்டில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இந்த நாள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். தனுசு லக்கண அன்பர்களே, உறவினர்களின் வருகை உண்டு. உறவினர்கள் ஆதரவாக உங்களுக்கு இருப்பார்கள். கூட்டு குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் ஆதாயம் உண்டு. தொழிலுக்கு மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். மகர லக்கண அன்பர்களே, மனதைரியம் அதிகரிக்கக்கூடும். எந்த செயலில் இறங்கினாலும் இன்று வெற்றிகள் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலைக்காக முயற்சி செய்பவர்கள், ஆன்லைன் மூலம் அப்ளிகேஷன் போடுபவர்களுக்கும் ஏற்ற நாளாகும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இடம் மாறுதல்களும் இடம் மாற்றங்களும் கிடைக்கும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். கும்பலக்கண அன்பர்களே, இன்றைக்கு பணவரவுகள் இருக்கும் நாள். நடிகர்கள், இசையமைப்பாளர்கள், பாட்டு கச்சேரி நடத்துபவர்கள், பாடகர்கள், சமய சடங்குகள் செய்பவர்களுக்கும் ஓவியர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் மற்றும் ஆன்மீக பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கும் கமிஷன் தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கும் இன்றைய நாள் பணவரவுகள் இருக்கும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். மீனலக்கண அன்பர்களே, உங்கள் சுய முயற்சியால் புதிய பொருளை உற்பத்தி செய்வீர்கள். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதை பற்றி யோசிப்பீர்கள். அதை பற்றி சிந்திப்பீர்கள், பேசுவீர்கள். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பாக நடக்கும். இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாகும். தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். இந்த நாள் ஒரு அற்புதமான ஒரு நாளாகும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவி. நன்றி.